தாராபுரம் வாலிபரை ஏமாற்றி திருமணம் செய்த கேரள பெண்! நகை பணத்துடன் தப்பி ஓட்டம் புரோக்கராக செயல்பட்ட கணவன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பாப்பானுத்து பகுதியைச் சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். 29 வயதான இவர் காற்றாலையில் மெக்கானிக்காக வேலை செய்கிறார். இவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது. இந்நிலையில் அவருக்கு மதுப்பழக்கம் இருந்ததால் அவருடைய மனைவி பிரிந்து விட்டார். இதையடுத்து அவருக்கு மறுமணம் செய்ய பெண் பார்த்தனர். அப்போது கேரள மாநிலம் கொழிஞ்சம்பாறை பகுதியைச் சேர்ந்த திருமண புரோக்கர் ஒருவர் ராதாகிருஷ்ணனை அணுகினார். அவர் கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்ணின் புகைப்படத்தை காண்பித்தார். அந்த பெண் ராதாகிருஷ்ணனுக்கு பிடிக்கவே திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இதனிடையே பெண்ணின் வீட்டில் வசதி இல்லாததால் ஏதாவது உதவி செய்யுமாறு புரோக்கர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் வீட்டினர் அந்த பெண்ணுக்கு 1.5 பவுனில் நகை போட்டனர். மேலும் புரோக்கருக்கு 80,000 கொடுத்தனர். இதையடுத்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராதாகிருஷ்ணனுக்கும் நிச்சயிக்கப்பட்ட பெண்ணுக்கும் உடுமலை திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலில் வைத்து திருமணம் நடைபெற்றது. பின்னர் அவர்கள் தாராபுரத்திற்கு வந்தனர். அங்கு முதலிரவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அப்போது கேரள பெண் ராதாகிருஷ்ணனிடம் தனக்கு மாதவிடாய், எனவே மற்றொரு நாள் முதலிரவு வைத்துக் கொள்வோம் என்று கூறினார். அதனை நம்பிய ராதாகிருஷ்ணனும் சம்மதம் தெரிவித்தார். மறுநாள் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, பொள்ளாச்சி அரசு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டுள்ளார், அவரை பார்க்க செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கவே ராதாகிருஷ்ணன் தாலி கட்டிய மனைவியை பொள்ளாச்சிக்கு அழைத்து சென்றார். பொள்ளாச்சிக்கு சென்றதும் கேரள பெண் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ள தன் தாயாரை பார்த்துவிட்டு வருவதாக தனது புதிய கணவரிடம் சொல்லிவிட்டு மருத்துவமனையில் ஒரு பகுதிக்கு சென்றார். பல மணி நேரமாகியும் கேரள பெண் புது மாப்பிள்ளை ராதாகிருஷ்ணனை வந்து பார்க்கவே இல்லை. இதனால் சந்தேகமடைந்த மாப்பிள்ளை திடீரென மாயமான கேரளா மனைவியை வாங்கும் இங்கும் தேடி பார்த்த பிறகு நீண்ட நேரமாகியும் அவர் வராததால் சோகத்துடன் தாராபுரத்திற்கு சென்று நடந்த விவரத்தை தனது பெற்றோரிடம் தெரிவித்தார். நகை பணத்திற்காக ராதாகிருஷ்ணனை ஏமாற்றி கேரள பெண் திருமணம் செய்திருப்பது தெரியவந்தது. மேலும் அந்த பெண்ணின் கணவர் தான் திருமண புரோக்கர் என்பதும் தெரியவந்தது. இதுபோல திருமணமாகாத வாலிபர்களிடம் பணம் நகையை பறிப்பதற்காக அந்த புரோக்கர் தனது மனைவியை வாலிபர்களுக்கு திருமணம் செய்து வைத்து நூதன திருமண மோசடியில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. மனைவியையும் புரோக்கரையும் போலீசார் தேடி வருகின்றனர். பிடிபட்டால் இது போன்று அவர்கள் யார் யாரையெல்லாம் ஏமாற்றி பணம் நகை பறித்தனர் என்ற விவரம் தெரியவரும். இந்த சம்பவம் தாராபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.